நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்ந்தே பரமனருள் தரும் சாதனம் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். இப்படி நாராயண நாமத்தையே சொல்லிண்டு அவரே கதின்னு அவருக்கு மோட்சம் கூட பெருசா இல்லாம வெறும் அவரோட திருவடி நிழல்லையே இருக்கணும், அதோட தியானத்திலேயே இருக்கணும், ஸ்ரவணம் பண்ணிட்டு இருக்கணும் அவரோட திவ்ய நாமத்தைன்னு நினைச்சுட்டு இருந்த ஒரு மாபெரும் பக்தரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். முக்கியமா அவர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு கிரந்தத்தை சொன்னார். இன்ஃபேக்ட் ஸ்ரீ கிருஷ்ணரே அவர் சொன்ன கிரந்தத்தை நேரடியா பார்த்து லைவ்ல ஸ்ரவணிச்சிருக்கார். அப்பேற்பட்ட கிரந்தம் தான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதை சேவிச்சவர் ஸ்ரீ பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு திவ்ய நாமங்களை பத்தின ஒரு தொகுப்பை சொன்னது. ஜெய் ஸ்ரீராம்.